Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு ரெண்ட்டுக்கு வந்து கடை எடுக்கணும்னா அதோட ரேட்டு வந்து என்னன்னு சொல்லிட்டு இந்த விளாகில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காஞ்சிபுரத்துலலாம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சரிங்களா, அந்த கடைலாம் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் வந்து தேர்ட்டி தௌசண்ட்னு, அதோட ரெண்ட்டு மந்த்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட்.